அப்பத்தா இறந்து விட்டாள் என ஊரிலிருந்து போன் வரவும் அப்படியே தரையில் அமர்ந்து கதறி அழுதாள் செல்வி. அவளது அழுகுரல் கேட்டு வெளியிலிருந்து வேகமாக அறைக்குள் ஓடி வந்த அவளது தோழி, ஏ என்னாச்சுடி என்று பதறினாள். பதில் சொல்லாது அழுதவள் தோழியின் தொடர்ந்த கேள்விக்கு அழுகையினூடே பதில் சொன்னாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சற்று நேரம் பேசாமல் இருந்தவள், சரி நீயே டாக்டர்கிட்ட சொல்லிவிட்டு கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்ல, இல்லை ராத்திரி நேரத்தில் நீ மட்டும் தனியா, அதுவும் இல்லாமல் அப்பா கூட காலையில் வானுதான் சொன்னார், சொந்த பந்தமெல்லாம் வந்து எடுக்க மேலே பேச முடியாமல் அழுகை அடைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏய் அழுகாம கிளம்புற வேலையை பாரு, சொந்த பந்தம் வந்து சாயந்தரம் அடக்கம் பண்ணினாலும் நீ விடிய காலையில் அங்கே இருக்கலாம், இந்த ராத்திரியில் போகிறது தான் நல்லது, காலையில் வரைக்கும் அழுதுகிட்டே கிடப்ப, கிளம்பு முதல்ல என்று சொல்ல டாக்டரிடம் விவரம் சொல்லி வேக வேகமாக அறைக்கு சென்று கிளம்பி இதோ ராமேஸ்வரம் செல்லும் பேருந்தில் ஓடி வந்து ஏறி காலியாக இருந்த இருக்கையில் ஜன்னல் ஓரமாக அமர்ந்து கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அழுகை மட்டும் அடங்கவே இல்லை. கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பத்தா என் உயிர், என்னோட உசுறு என்னை விட்டு போயிருச்சே என நினைத்து நினைத்து அழுதாள். சட்டென அழுகை கேவலாக வெடிக்க இருந்த நாலைந்து பேரும் அவளை திரும்பி பார்க்க தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு வெளியே பார்க்கலானாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சாதாரணமாக குழந்தைகள் எல்லாமே ஆயா வீட்டு பக்கம்தான் பாசமாக இருப்பார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பத்தாக்களும் ஆயாக்களாக இருக்கவே விருப்பம் கொள்கிறார்கள். ஒரு சில அப்பத்தாக்கள் என்னதான் ஊட்டி ஊட்டி கொடுத்தாலும் பாசம் என்ற தராசில் அவர்கள் பக்கம் எப்பவுமே கீழிறங்குவதில்லை. இதற்கு செல்வியுடன் பிறந்த இரண்டும் விதிவிலக்கல்ல. ஆனால் செல்வி மட்டும் விதிவிலக்கு. அவளுக்கு சின்ன வயசு முதலே அப்பத்தாதான் எல்லாமே. அப்பத்தா மேல அம்புட்டு பாசம் அவளுக்கு. விடுமுறைக்கு எல்லோரும் ஆயா வீட்டுக்கு கிளம்பினா இவள் மட்டும் அழுது ஆர்ப்பரித்து சொந்த ஊருக்கு போயிடுவா என்று தான் சொல்ல வேண்டும். அங்க என்னதான் இருக்கோ, நொப்பத்தா நொப்பத்தான்னு கிடக்குறாக, வாடி ஆயா வீட்டுக்கு போயிட்டு வரலாம்னு அம்மா சத்தம் போட்டாலும் கேட்க மாட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். விடுமுறை முடிந்து திரும்பியதும் காஞ்சி கருவாடா வந்திருக்க, சொன்னா கேட்டாதானே என்று கத்துவாள். ஆனால் செல்வி எதையும் காதில் வாங்கி கொள்ள மாட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். இவகையெல்லாம் அப்படியே புசு புசு தகதகன்னு வந்திருக்காங்கன்னு நினைச்சு சிரிப்பா. என்னடி சிரிப்பு வேண்டி கிடக்கு சிரிப்பு என அம்மா கோபமாக பார்த்தால் சிரித்தபடி விளையாட போய்விடுவாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அப்பத்தா நல்ல செவப்பா உயரமா இருக்கும். காது வளர்த்து தண்டட்டி போட்டிருக்கும். ரெண்டு பக்கமும் மூக்கு குத்தி கல்லு வச்ச மூக்குத்தி பெருசா போட்டிருக்கும். வெயில்ல போனா அது டால் அடிக்கிற அழகே தனிதான். அப்பத்தாவின் மூக்குத்தி மேல ஆசை வந்து வயசுக்கு வந்த பின்னால அடம் பிடிச்சு ஒரு பக்க மூக்குத்தி குத்திக்கிட்டான். அதுல சின்னதா ஒரு கல்லு வச்சு மூக்குத்தி போட்டிருப்பா. அது செல்வியோட அழகான மூக்க இன்னும் எடுப்பாக காமிக்கும். அந்த மூக்குத்தி என் பேத்திக்கு நான் தான் வாங்கி போடுவேன்னு அப்பத்தா ராமநாதபுரத்துக்கு கூட்டி போய் தன்னோட சிறுவாட்டு காசுல இருந்து வாங்கி கொடுத்தது. இப்ப எத்தனையோ ரகரகமான மூக்குத்தி வந்திருந்தாலும் அவளுக்கு இந்த மூக்குத்தி தான் பிடிக்கும். மூக்கை விட்டு கலட்டவே மாட்டான். அந்த நினைப்பு வந்தாலும் மூக்குத்தியை தடவி கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்னம்மா எங்க போகணும்? கண்டக்டர் கேட்கவும், ராம்நாடு ஒன்று கொடுங்கண்ணே என்று சொல்லி காசை நீட்டினாள். டிக்கெட்டும் சில்லறையும் கொடுத்துவிட்டு அங்கிருந்த அடுத்த ஆளிடம் நகர்ந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏப்பத்தா, காது உனக்கு மட்டும் இப்படி இருக்கு, இது என்ன இம்புட்டு பெருசா நகை போட்டிருக்க, உனக்கு நகைனா அம்புட்டு இஷ்டமானு சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்பத்தா பக்கத்துல படுத்துக்கிட்டு அந்த ஓட்ட காதுக்குள்ள விரலை விட்டுக்கிட்டு சிரிப்பாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏய், எங்க காலத்துல காது வளர்க்கறது அழகு. எங்க அப்பாரு எல்லாரையும் காது வளர்க்க சொன்னார். எனக்கு மட்டுமா இருக்கு? பெரிய அப்பத்தா சின்ன அப்பத்தா எல்லோரும் காது வளர்த்துருக்கோமா இல்லையா? இப்ப ஆறு காது வளர்க்குறா? கண்ட இடத்துலையும் குத்தி தோல் போடுறிய, கேட்டா இதுதான் இப்ப அழகுங்கிறீங்க என்று சொல்லி சிரிப்பார். அந்த காலம் அதில் ஆடும் தண்டட்டியும் தான் அப்பத்தாவுக்கு அழகு. இப்போ வாச்சும் தண்டட்டியை கலட்டி அழுக்கெடுக்கிறேன்னு சுடுதண்ணியில போட்டு வைக்கும். அப்போ பார்த்தா அப்பத்தாவோட காது பார்க்க சகிக்காது என்று தான் சொல்ல வேண்டும். வெளியில் லேசான தூறல் விழ ஆரம்பிப்பது வண்டியின் வேகத்தில் ஜன்னல் வழியே அவள் மீது விழுந்த துளிகளில் தெரிந்தது. அப்பத்தா நினைவிலிருந்து மீண்டு ஜன்னலை அடைத்தாள். வெளியில் காற்று பலமாக இருந்தது. படிக்கட்டு வழியாக வந்த காற்று சில்லென்று முகத்தில் தாக்கியது. பேக்கில் இருந்த சால்வியை எடுத்து இறுக்கி போர்த்தி கொண்டவள் அப்படியே அப்பத்தா நினைவுகளில் சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பார்த்தா ரொம்ப குளிருதில்ல, கொண்டாந்த சொட்டரை போட்டுக்கோ, நாளைக்கு சொரங்கிரம் வந்துட்டா உங்க ஆத்தாவுக்கு பதில் சொல்ல முடியாது என அப்பத்தா கத்தி கொண்டே இருந்தாலும் சொட்டர் போடாமல் கிராமத்து குளிர்காற்றை அனுபவிப்பதில் செல்விக்கு தனி சுகம். சின்ன பிள்ளைகளிலிருந்து இப்போது வரை ஊருக்கு வந்தால் ஸ்வெட்டர் போடுவதே இல்லை.
ஐயாவின் கத்தலுக்காக அவரின் மஃப்ளரை எடுத்து தலையில் சுத்தி கொள்ளுவாள் என்று தான் சொல்ல வேண்டும். நான் சொன்னா நீ எங்க கேட்குற, ஆம்பளை பிள்ளையாட்டம் இதை சுத்திக்கிற, இனி மழை காலத்துல நீ இங்க வராத என அப்பத்தா பொய்க்கோபம் கொள்ளுவாள். உடனே செல்வி கோவித்து கொண்டு வீட்டுக்கு வெளியில இருக்கும் கோழி கூண்டு மேலே போய் உட்கார்ந்துருவா. அப்புறம் அவ வந்து கெஞ்சி கூத்தாடி கதை சொல்லி ஒரு வழியாக சமாதானப்படுத்தி சாப்பிட வைக்கணும். என்ன 2 நாளா அங்கிட்டு வர காணோம் என முத்தம்மா அப்பத்தா கேட்டபடி வந்து படியில் அமரும். என்ன தெரியாத மாதிரி கேட்குற, எங்க செல்வி வந்திருக்கா, அவளை விட்டுட்டு அங்கிட்டு வந்தா புள்ள ஏமாந்து போயிராது என்றபடி செல்வியை இழுத்து மடியில் வைத்து கொள்வாள் என்று தான் சொல்ல வேண்டும். அதானே பேத்திய பார்த்துக்கிட்டாதான் எங்களை மறந்துடுவியே என்று சொல்லி பேச்சு தொடரும். உண்மைதான். சாயந்தரம் ஆனா முத்தம்மா வீட்டுக்கு போறவ அங்க வர்ற மற்ற பெருசுகளோட ஊர் விஷயமெல்லாம் பேசிட்டு 7 மணிக்கு மேலதான் வீட்டுக்கு வருவா. ஆனா செல்வி வீட்டுக்கு வந்துட்டா அங்கிட்டு இங்கிட்டு எங்கிட்டும் போக மாட்டா. வாசல்ல பேத்தி விளையாடுறத பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருப்பா. யாராவது பேத்தியை ஏதாவது பண்ணிட்டா உடனே சண்டைக்கும் போயிருவா. அந்த ஒரு வாரம் 10 நாள் அவளுக்கு உலகமே செல்விதான். வண்டி ஒரு ஊரில் நிற்க சன்னலை மெதுவாக திறந்து பார்த்தாள். தெருவிளக்கு மச மசன்னு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. மழை லேசாக தூறி கொண்டிருந்தது. வண்டி கொஞ்ச நேரம் நிற்கும். பாத்ரூம் போறவங்க, டீ குடிக்கிறவங்க போயிட்டு சீக்கிரம் வாங்க என கண்டக்டர் சொல்ல இருந்த சொற்ப கூட்டமும் இறங்கியது என்று தான் சொல்ல வேண்டும். இது மாதிரி மோட்டல்களில் சுத்தமா எதுவுமே நல்லா இருக்காது. ஆனா 3 மடங்கு விலை வைத்திருப்பார்கள். டிரைவர் கண்டக்டருக்கு இலவச சாப்பாடு, காஃபி, அதனால இங்க நிப்பாட்டாம போக மாட்டாங்க. அவளுக்கு பாத்ரூம் போனால் தேவலாம் என்று தோணியது. தலையில் சால்வையை எடுத்து போட்டுக்கொண்டு சில்லறையும் எடுத்துக்கொண்டு இறங்கினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வயிற்றில் இருந்த பாரம் இறங்கினாலும் மனப்பாரம் இறங்காமல் இருக்க மீண்டும் பஸ்ஸுக்கு திரும்பியவள் தண்ணீரை எடுத்து குடித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்பவும் கொறிக்க ஏதாச்சும் வாங்கிக்கிட்டு வருவா. இன்னைக்கு இருந்த மனநிலையில அதுக்கெல்லாம் எங்க நேரம்? எடுத்தாந்தாலும் கொறிக்கவும் மனநிலை வருமா என்ன? எப்பவும் தண்ணீர் மட்டும் பயணத்தில் மறக்காமல் எடுத்துச் செல்வாள். மீண்டும் வெளியில் பார்க்க ஆரம்பித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு வாரம் முன்னாடி அப்பத்தாவுக்கு முடியாம வந்து விழுந்தபோது வேலைக்கு லீவு போட்டுவிட்டு அப்பாவுடன் கிளம்பி வந்து 2 நாள் இருந்து விட்டு தான் போனாள்.
எப்பவும் சுறுசுறுப்பாக தெரியும் அப்பத்தா, சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கும் அப்பத்தா வெள்ளை முடியை அள்ளி கட்டி கொண்டு கண்டாங்கி சேலையை தூக்கி கட்டி கொண்டு அம்புட்டு வேலைகளையும் இழுத்து போட்டு பார்க்கும் அப்பத்தா அன்னைக்கு கட்டில்ல ஒத்த கை கால் விளங்காம வாயை பிடித்து இழுத்து பேச முடியாம கிடக்கதை பார்த்ததும் கதறி அழுதாள். அவள் அழுவதை பார்த்ததும் கண்ணாலே அழுகாதே என்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அங்கிருந்த 2 நாளும் அவ பக்கத்துல இருந்தா. சித்தியும் அத்தையும் நல்லா பார்த்தாங்க. அம்மாதான் வந்துட்டு பசங்க ஸ்கூலு அது இதுன்னு அப்பாவோட ஓடிட்டா. சுருக்கம் விழுந்த கையை எடுத்து எடுத்து தனது கைக்குள் வைத்து கொண்டாள். இனி அப்பத்தா பிழைக்காது, எந்த நேரமும் உயிர் போயிடும் என்பது தெரிந்தும் அங்கேயே அந்த உயிர் போகும்போது பக்கத்திலேயே இருக்க ஆசைப்பட்டான். ஆனா சித்தப்பா தான், நீங்க இருந்தா அதை பார்த்து பார்த்து அழுவ, அது உன்னையே பார்த்து அழுகும், நீயும் சாப்பிட மாட்ட, அதுவும் சாப்பிடாது, அப்பத்தாவுக்கு ஒன்றும் ஆகாது, அடுத்த கிடா வெட்டுக்கு எழுந்திருச்சு அம்புட்டு வேலையும் பார்க்கும் பாருன்னு வந்த அழுகையை மறைச்சிக்கிட்டே செல்வியை அனுப்பி வச்சிட்டாரு என்று தான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு சீட்டிலும் ஒவ்வொருவர் என தூங்கி கொண்டு வர செல்விக்கு தூக்கம் வரவில்லை. வெளியே மழை இல்லை, இந்த பக்கம் மழை பெஞ்சிருக்காது போல. எப்ப ராம்நாட்டு பக்கம் நல்ல மழை பெஞ்சிருக்கு, காஞ்சி போன பூமி தானே. காரைக்குடி வர அடித்து பெய்யும் மழை இப்பெல்லாம் தேவக்கோட்டையில பெய்யறதே அதிசயமா இருக்கு. அப்புறம் எப்படி திருவாடான RS மங்கலம் தாண்டி இங்க பெய்ய போகுது என நினைத்து கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். காரைக்குடியில் தான் வீடு இருந்தது என்பதால் அங்கிருந்து பஸ் பயணம் என்பது அவளுக்கு பழக்கப்பட்ட ஒன்றுதான். இப்போ நர்ஸ் படிப்பு முடித்து திருச்சியில் பணிக்கு அமர்ந்ததும் காரைக்குடி திருச்சிக்கு பயணிப்பது அவளுக்கு சாதாரண ஒன்றாகிவிட்டது. ஆனால் திருச்சியிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு காரைக்குடியில் இறங்காமல் பயணிப்பது இதுதான் முதல் முறை என்று தான் சொல்ல வேண்டும். அதுவும் இரவு நேர பயணம். ராமநாதபுரத்தில் இறங்கி அவளின் சொந்த கிராமத்துக்கு பேருந்தில் பயணிக்க வேண்டும். பஸ்ஸின் வேகத்தை பார்க்கும்போது இன்னும் அரை மணி நேரத்தில் போய்விடும் போல என்று தான் சொல்ல வேண்டும். அவளது ஊர் பக்கம் போகும் பேருந்து 5 மணிக்கு தான். செல்போனில் மணி பார்த்தால் 3:10 ஆனது. எப்படியும் 4 மணிக்குள் போய்விடும். 1 மணி நேரம் காத்திருக்கணும். பஸ் ஸ்டாண்டில் தானே, என்ன பயம் என்று நினைத்து கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். எப்பவும் இவள் வருகிறாள் என்றால் விளக்கு ரோட்டில் அப்பத்தாவும் ஐயாவும் காத்திருப்பார்கள். சின்ன வயதில் ஐயாவின் சைக்கிளில் அமர்ந்து கொள்ள அப்பா, ஐயா, அப்பத்தா எல்லோரும் பேசிக்கொண்டே நடப்பார்கள்.
அவளா வர ஆரம்பித்த பிறகு அப்பத்தா இவளுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். இருவரும் பேசிக்கொண்டே நடப்பார்கள். அப்பத்தா ஊர்ல நடந்த அம்புட்டு கதையும் சொல்லும். அவ இவனை இழுத்துக்கிட்டு ஓடிட்டான்னு சொல்ல ஆரம்பிக்கும். என்ன நினைக்குமோ தெரியாது. சரி கழுத, அதை விடு, நமக்கு எதுக்குன்னு சொல்லி வேற கதைக்கு ஓடிடும். ஆரம்பத்தில் ஒன்றும் சொல்ல மாட்டான். இப்பெல்லாம் அப்படி கதையை பாதியில் நிறுத்தினா, ஏன் பத்தா முழுசும் கேட்டால் நானும் யாரையாச்சும் இழுத்துக்கிட்டு ஓடிடுவேன்னு பயப்படுறியான்னு சொல்லி சிரிப்பாள். நீ எங்கள் தங்கம், உனக்கு அறுத்து போட்டாலும் அந்த புத்தி வராதுடின்னு சொல்லி இருக்க பிடிச்சுக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு வழியா ராமநாதபுரத்தில் இறங்கி காத்திருந்து 5 மணிக்கு கிளம்பி முதல் பேருந்தில் ஏற, ஏமா வள்ளியூர் விளக்குல இறங்குறவங்க சில்லறையா கொடுங்க, 50 100ன்னு நீட்டுனா காலங்காத்தால என்கிட்ட சில்லறை இல்லைன்னு கண்டக்டர் முன்னால கத்த. இந்த மாதிரி கிராமத்து பக்கம் போகிற பஸ்ஸில் கண்டக்டர் தான் பாவம். இதுக்கு 50 100 கொடுத்துட்டு அவர் போகையிலையும் வரையிலையும் அப்பு மிச்ச காசு தரணும்னு தொந்தரவு பண்ணுங்க, காலையில் அவர் என்ன பண்ணுவாருன்னு நினச்சிக்கிட்டே சில்லறையாக பொறுக்கி வைத்து கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். எப்போ ஊருக்கு வந்து திரும்பி போனாலும் பஸ்ஸுக்கு சில்லறையா வச்சுக்கணும்னு அப்பத்தா சாமி உண்டியில இருந்து சில்லறை காசை விளக்கு மாத்து குச்சியை விட்டு எடுத்து கொடுக்கும். எதுக்கு அப்பத்தா சாமி காசை எடுக்கிறேன்னு கேட்டா, நம்ம சாமி தானே, அப்புறம் சேர்த்து போட்டா போச்சுன்னு சொல்லி சிரிக்கும். அந்த காசுல 90 வாடை இருக்கும். என்ன பேத்தியா, 90 தட்டில் இருந்து உங்கள் அப்பத்தா பொறுக்கி கொடுத்தாள்னு இந்த ரூட்ல போகிற விமலாவில் கண்டக்டராக இருந்த தாத்தா கேட்டு சிரிப்பார். அவர் செத்தும் 2 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பஸ்ஸில் ஓடியாந்து ஏறுறேன்னு கீழே விழுந்து செத்து போயிட்டார். அவருக்கு விதிச்ச விதி பஸ்ஸில் தானே இருந்திருக்கு என்று தான் சொல்ல வேண்டும். வள்ளியூர் விளக்கு இறங்குறவங்க வெரசா இறங்குங்க என கண்டக்டர் கத்த ஒரு சிலரோடு செல்வியும் இறங்கினா என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பத்தா காத்திருக்கும் புளிய மரம் வெறுமை சுமந்து நிற்க, அந்த ஊரே ஒரு மனுஷியின் இழப்பை சுமந்து சோகமாக தூரத்தில் தெரிய, ஒரு சில சமயம் அள்ளி கட்டிய கொண்டை அவிழ தூக்கி சொருகிய சேலையில் ஓடி வரும் அப்பத்தா இன்று ஓடி வருகிறாளா என பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தூரத்தில் நிழலாய் ஒரு உருவம் ஓடி வருவது போல தெரிய அப்பத்தா என பெருங்குரலெடுத்து அழுதாள் என்றான் என்றான்.